எல்லாத்தையும் நன்மை செஞ்சுக்கிட்டு இருந்தோமே, எனக்கு ஏன் இப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரி வார்த்தை வந்து அஷ்டம சனியில் தான் நடக்கும். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. இது ரொம்ப பாதிப்பை தரக்கூடிய ராசி. பன்னிரெண்டு ராசிகளில் சிம்ம ராசிக்கு தான் ரொம்ப அதிகமான பாதிப்பு. அதனால் ரொம்ப கவனமோடு இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வார்த்தையை சொல்லப்படுது. முதல் பாயிண்ட்டு, தந்தைக்கும் இவருக்கும் பெரிய பாதிப்புகள் உண்டு. தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்படும், தந்தைக்கு கண்டங்களே உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு. அடுத்ததாக இவங்களுக்கு வந்து தத்து குழந்தை யோகம் இருக்குது. இதுதான் ப்ளஸ் பாயிண்ட். தத்து எடுக்கக்கூடிய குழந்தை, தத்து புத்திரர்கள் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. காதல் திருமணத்தில் அதிகப்படியான காதல் தோல்வி வரக்கூடிய ராசி சிம்ம ராசிக்காரவங்களுக்கு. அடுத்ததாக பண விஷயத்திலையும் படிப்பு விஷயத்திலையும் எப்படி இருக்குது அப்படின்னா, பணம் சம்பாரிச்சே காணாமல் போச்சு, அல்லது காணாமல் போயிடுச்சு, நான் எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லணும்.
கடைசியில் துந்தனா.
ஆமாம், படிப்பு விஷயங்களில் உயர்கல்வின்னு சொல்கிறோம் இல்லையா, தேர்வு எழுத வேண்டிய கல்விகள் இருக்கு பாருங்க, அந்த கல்விகள் அதிகப்படியாக தோல்வி அடையக்கூடிய ராசியாக சிம்ம ராசி இருக்கு. நல்ல விஷயம் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னாக்கா வீடு கட்டுவாங்க, அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வீடு கட்டுற யோகம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக அந்த கார் வாங்குறாங்க இல்லையா, கார் வாங்குறதுல பழமையான கார் வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் புது கார் வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்க two wheeler four wheeler engine பழுது உண்டு, ரைட்டுங்களா? இன்ஜின் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அடுத்ததாக நகை வாங்கினவங்க எல்லாருமே நகை வாங்கணும்னு சொல்லுவோம் எல்லாத்துலேயும், ஆனால் இந்த டைம் நகை அடமானம் வைப்பீங்க அல்லது காணாமல் போகும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்ததாக வேலை இழப்பீடுகள் ஆகும். அதில் நல்ல ப்ளஸ் பாயிண்ட் எதுன்னா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரவங்க தந்தை வழியான சொத்துக்களில் இப்போ எந்த ஈடுபாடும் செய்ய வேணாம், நிறைய பாதிப்பு ஏற்படும். நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு புதிய வீடு கட்டுறதுக்கு யோகம் இருக்குது. அதில் வந்து பழைய வீடை இடித்து கட்டி பெரிய முன்னேற்றம் அடைவார்கள். பரிகாரமாக ஒரு சின்ன விஷயம், அஷ்டம சனியில் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வருதி சின்ன சின்ன எள் உருண்டை முதல் கட்டிக்கங்க. தலவாணி கீழே அந்த எள் உருண்டையை வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்துக்கு பின்னாடி குளிச்சுட்டு அதை கொண்டு போய் தண்ணியிலையோ அல்லது காகத்துக்கு சாப்பாடில் பிசைஞ்சோ வச்சுட்டு வந்தாங்கன்னா இவ்வளவு குறைகளை சொல்லியிருந்தாலும் இந்த வாழ்க்கை நிறையாக அமையும்.